நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. அடிக்கடி வந்து அலர்ஜி உண்டாகிறது. காலையில் எழுந்தால் ஒரு 10 தும்மலோட தான் அந்த நாளையே வந்து தொடங்குறேன் doctor. அடிக்கடி வந்து தோலில் வந்து தடிப்புகள் வந்து உண்டாகுது. ஒரு சில உணவுகள் சாப்பிட்டா வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னே தெரியாமல் திடீர்னு வந்து உடம்புல வந்து அலர்ஜி உண்டாகுது. இந்த மாதிரி அலர்ஜி உண்டாகக்கூடிய நபர்களுக்கு இந்த அருகம்புல், மிளகு, வெற்றிலை சேர்ந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. இந்த மிளகு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி அருகம்புல் அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஜூஸ் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது கூட வந்து ஒரு வெற்றிலை வந்து போதும், 10 மிளகு. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து ஜூஸ் ஆக்க போகிறோம். சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரே ஒரு வெற்றிலை, இந்த வெற்றிலை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். 10 மிளகு வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இந்த அருகம்புல், மிளகு, வெற்றிலை சேர்ந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கஷாயத்தை காலையில் வெறும் வயிற்றுல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்து நம்ம குடிக்கணும். ஏன்னா கடகடன்னு குடிச்சிடக்கூடாது. நம்ம உமிழ்நீரோட நல்லா மிக்ஸ் பண்ணும் பொழுது தான் அதனுடைய செயல்பாடுகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்டமினோட அளவு வந்து குறைக்குது. ஏன்னா ஒரு அலர்ஜி உண்டாகும் போது நம்மளுடைய ரத்தத்தில் இந்த ஹிஸ்டமின் அளவு தான் அதிகமாகும். ஸோ இதற்கு இந்த ஆன்டி ஹிஸ்டமின் வந்து எஃபெக்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகு, அதே மாதிரி அருகம்புல், வெற்றிலை, இது மூன்றுமே ரத்தத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை வந்து குறைச்சி காரத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். யூஸ்வலாகவே நம்மளுடைய ரத்தத்தில் வந்து அமிலத்தன்மை அதிகரிக்கும் போது தான் நமக்கு அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி நம்மளுடைய ரத்த குழாய்கள் எல்லாமே வந்து பழுதடைகிறது. ஸோ அந்த ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும். ஸோ நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை குறைச்சி காரத்தன்மையை அதிகப்படுத்தி ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறனால இது வந்து அலர்ஜியை குறைக்கும். ஸோ தொடர்ந்து ஒரு 48 நாள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை வந்து நல்லா உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அலர்ஜியை வந்து குறைச்சிக்கலாம். நிறைய பேர் வந்து ரெகுலராக நான் டேப்லெட் போடுறேன் doctor, ஸோ அந்த டேப்லெட் போடலைன்னா எனக்கு வந்து அடுத்த நாள் வந்து உடம்பு ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரு முறை டீடாக்சிஃபிகேஷன் எடுத்துட்டு ரெகுலராக இந்த அருகம்புல், மிளகு, அது கூட வெற்றிலை சேர்ந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய அலர்ஜியை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.